அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இந்த நவீன பெற்றோர்கள் இப்போ குழந்தை வளர்ப்பில் எப்படி வளர்த்துறதுன்னு தெரியாமல் பெரும் உளவியல் சிக்கல்களை அந்த குழந்தைகளுக்கு உண்டாக்கி விடுகின்றார்கள். இது எப்போ இவங்களுக்கு பிரச்சனைனா, அந்த குழந்தைகள் பெரியவர்கள் ஆனதுக்கப்புறம், திருமணத்திற்கு அப்புறம் கூட இன்றைக்கும் எங்ககிட்ட கன்சல்டிங் வராங்க. அவங்க சொல்கிறது 45 வயசில் அழுகுறாங்க. என்னென்னா, எங்கள் அம்மா என்னை 4 வயசு இருக்கிறப்ப இப்படி அடித்தாங்க, 5 வயசு இருக்கிறப்ப இப்படி கொடுமைப்படுத்துனாங்க, 10 வயசில் இப்படியெல்லாம் எனக்கு பிரச்சனை வந்துச்சு வீட்டில், என்னுடைய பெற்றோர்கள் என்னை இப்படியெல்லாம் அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த நவீன பெற்றோர்கள் இன்றைக்கி தான் இந்த நவீன பெற்றோர்கள் தான் இப்படி பண்ணுறாங்களான்னா, அப்போது இந்த 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடியும் இந்த பிரச்சனைகள் இருந்திருக்குது. அதாவது ஒரு குழந்தை ஒரு தவறு செய்து, ஒரு குற்றம் செய்யுது, இல்லை ஒரு பொய் சொல்லுது, இல்லை ஏமாற்றி பேசுது, மற்றவர்களை டிஸ்டர்ப் பண்ணுது, இல்லை அந்த குழந்தை எப்போ பாரு வீட்டுக்குள்ளே நை நைன்னு அழுதுகிட்டு இருக்குது, சொல்படி கேட்கல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தையை எப்படி அணுகணும்னு தெரியாமல் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற பெற்றோர்கள் செய்யறது அடி. அந்த குழந்தைய அடித்தா மாறிடும்னு யார் இவர்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியாது. அப்போ உங்களை வளர்த்தின பெற்றோர்கள் உங்களை அடித்து தான் வளர்த்தினார்களா அப்படின்னா ஆமான்னு ஒரு சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க. ஒரு பிற பெற்றோர்கள் இல்லை, என்னையெல்லாம் புரிய வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டுமே புரிய வச்சு புரிய வச்சு பாசிட்டிவாகவே கொண்டு வந்தாலும் அந்த குழந்தை ஃபெயிலியர் ஆயிரும், அடிச்சே வளர்த்துனாலும் அந்த குழந்தை ஃபெயிலியர் ஆயிரும். பெரும்பாலும் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்க பெற்றோர்கள், ஒரு சில பெற்றோர்கள் எப்படி தன்னுடைய குழந்தையை வளர்த்துறாங்கன்னா மில்ட்ரி மாதிரி நடத்துகிறாங்க. இப்படி தான் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும். அதாவது ஒரு தாய் தான் எப்படி ஒரு பொருளை வைக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த குழந்தை வைக்கணும், அதே மாதிரி அந்த குழந்தை செய்யணும். நான் செய்கிறத பார்த்து சொல்லி கொடுத்துங்கூட ஏன் இத்தனை தடவை சொல்லி கொடுத்து செஞ்சு காமிச்சு செய்யலைன்னு சொல்லி அடிக்கிறாங்க. ஏன் இதை ஒரு தேர்டு ஸ்டாண்டர்ட் வந்துட்டு சாப்பிட தெரியாதான்னு அடிக்கிறாங்க. ஏன் வீட்டுக்குள்ளே குறும்பு பண்ணுறேன்னு அடிக்கிறாங்க. சிப்ளிங் இன்னொரு குழந்தை இருந்துச்சுன்னா ஏன் எப்போ பாரு அந்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறேன்னு அடிக்கிறாங்க. அப்போது இந்த பெற்றோர்கள் தான் நினைத்தது இவர்களோட வயதுக்கேற்ப இவங்களோட அனுபவத்திற்கு ஏற்ப இவர்கள் வாழ்கிறாங்க. இவங்கள மாதிரியே அந்த குழந்தை புரிஞ்சுக்கணும், அந்த குழந்தை தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அந்த குழந்தை இன்னைக்கு தான் உலகத்தை பார்க்குது, முதல் முதலாக பார்க்குது. அப்போது அந்த குழந்தை செய்யக்கூடியது எல்லாமே சரியா தப்பான்னு கூட தெரியாமல் அந்த குழந்தைகளை கடினமான வார்த்தைகளை திட்டுறாங்க, கடுமையான முறையில் நடந்து கொள்கிறாங்க. இன்றைக்கும் நிறைய பெற்றோர்களை பார்க்குறோம், அந்த குழந்தை வந்து ஹோம்ஒர்க் எழுதலைன்னா அடிக்கிறாங்க, ஹோம்ஒர்க் எழுதலைன்னா சாப்பிட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, திங்க தெரியுது சாப்பிட தெரியுது எழுத தெரியாதான்னு அடிக்கிறாங்க, படிக்க தெரியாதான்னு அடிக்கிறாங்க. அப்போ அடித்தா திட்டுனா அந்த குழந்தை அது செஞ்சிருமா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு பதில் இல்லை. அப்போ இப்படியெல்லாம் செஞ்சாதான் அது புரிஞ்சுக்கும். அடித்தா பயந்துட்டு எழுதுது, அடித்தா பயந்துட்டு கரெக்டாக செய்யுது, அடித்தா பயந்துட்டு குளிக்கிறது கரெக்டாக குளிச்சுட்டு வருது, நான் அடிக்காமல் இருந்தால் அது அதோட இஷ்டத்துக்கு தான் செஞ்சுட்டு வருதுன்னு பெற்றோர்கள் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அப்போ பழக்கியது யார்? அப்போது குழந்தை வந்து சிறு வயதாக இருக்கிறப்போ ஒரு தேர்டு ஸ்டாண்டர்ட் குழந்தை இத்தனை கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னா, அப்போது ஒரு 6 மாதத்துலேருந்தே அந்த பெற்றோர்களை நாங்கள் நிறைய ஸ்டடி பண்ணால் 1 வயசு இருக்கிறப்ப அந்த குழந்தை குளிச்சுட்டு விட்டுருவாங்க. அது தானாக வந்து விளையாடிட்டு இருக்கும், தொடச்சி கூட விட மாட்டாங்க. துண்டெடுத்தோட துண்டெடுத்தோடன்னு சொல்லுவாங்க. அது என்ன துண்டெடுத்தோட துடைக்கிற வயசாக 1 வயசு குழந்தை? இப்படி பழக்கப்படுத்திய குழந்தை 5 வயசில், 8 வயசில், இல்லை 9 வயசு 10 வயசில் நீ ஏன் செய்ய மாட்டேங்கிறேன்னா அந்த குழந்தை எப்படி செய்யும்? ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் பழக்குனது என்ன? குளிச்சு விட்டுட்டீங்க. இன்றைக்கி அதுவாக செய்யணுன்னா எப்படி செய்யும்? அப்போது நீயே பல்லு விளக்கு, நீயே தெரிஞ்சுக்கோ, சொல்லி கொடுத்தா தெரியாதான்னு ஒரு 5 வயசு குழந்தைய அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. ஊட்டி விட்டால் மென்று முழுங்க தெரியாதான்னு அடிக்கிறாங்க. அந்த குழந்தை சிறு தவறு செய்தால் கூட கதவை சாத்தி வச்சுட்டு அடிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் செய்வது அந்த குழந்தைக்கு உளவியல் ரீதியான பாதிப்புகளை இப்போவே அந்த குழந்தையோட மனசில் பதிவாயிடுது. அந்த குழந்தை வளர வளர ஒரு தாயின் மீது ஒரு கண்டிப்பான செயல்பாடு இருக்கிறப்ப எதுக்கு அடிக்கிறாங்க, எதுக்கு திட்டுறாங்கன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்புறம் அந்த குழந்தை தன் தாயை வெறுக்க ஆரம்பிக்குது, ஒதுக்க ஆரம்பிக்குது, தன்னுடைய தேவைக்கு மட்டுமே தாய்கிட்ட போகுது, தன் இஷ்டம் போகிற வளர ஆரம்பித்துருது. இதனுடைய விளைவு அந்த குழந்தைக்கு பெரியவர்களானதுக்கப்புறம் உளவியல் பாதிப்புகள் அதிகமாக வருது. அப்போ ஒரு குழந்தை படிக்கலை, எழுதலை, தன்னோட அன்றாட வேலைகள் சரியாக செய்யலைன்னா நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த குழந்தைகளிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், அது எவ்வாறு புரிய வைக்க வேண்டும்னு இருக்குது. இவ்வளோ பெரிய பெற்றோர்களாகிய உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் பெற்றோர்களாகிய உங்களுக்கே உங்கள் பேரண்ட்டு கைட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சாப்பிட்டியா, சமைச்சியா, எடுத்து வச்சியா, செஞ்சியா, ஏன் இவ்வளோ நேரம், ஏன் இது பண்ணலை, ஏன் அது பண்ணலை, இத்தனை தடவை உனக்கு ஞாபகப்படுத்தணுமா, இந்த அறிவு உனக்கு இல்லையா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் உங்களை கடிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படி நீங்கள் வளர்த்தக்கூடிய குழந்தைகளை சிறு வயதிலேயே சரியாகணும்னு அது எப்படி ஏற்றுக்கும் அந்த குழந்தை? அது எப்படி அந்த குழந்தைக்கு அது புரியும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள்? அப்போ இது போன்ற பிரச்சனைகள் தான் அந்த குழந்தைகள் பெரியவர்களானதுக்கப்புறம் கூட இதை மறக்கவும் முடியாமல் பெற்றோர்களாகிய நீங்கள் சொன்னது, நீங்கள் திட்டியது, நீங்கள் அடித்தது, எதற்கு அடித்தீர்கள், எதற்கு சொன்னீர்கள், எதற்கு கத்தினீர்கள், எதற்கு சத்தமாக பேசினீர்கள், எதற்கு அமைதியாக இருந்தீர்கள் என்று சிறு வயதிலிருந்தே குழப்பத்தோடு வளர்ந்த குழந்தை இன்னைக்கு உளவியல் பாதிப்பாக பார்க்கக்கூடிய சூழலில் நாங்கள் நிறைய பேர்த்த பார்த்துட்ருக்குறோம். அப்போ இது போன்ற பாதிப்புகள் உங்கள் குழந்தைகளுக்கு வராமல் இருக்கணும்னா, உங்கள் குழந்தைகள் வந்து இன்டெலிஜென்ஸாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் குழந்தைகளை வழிகாட்டுதல் வேணும். அப்போது நீங்கள் எப்படி அந்த குழந்தைகள்கிட்டத்தில் பேசணுங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைகளை வளர்த்த முடியும், பழக்க முடியும். எல்லாருமே சொல்கிறாங்க பெற்றோர்கள், நான் எல்லாம் நல்லா தான் சொல்கிறேன், எனக்கு இல்லாத படிப்பா, எனக்கு தெரியாத அறிவா, இதெல்லாம் எனக்கு அட்வைஸ் எல்லாம் பிடிக்காது, எனக்கு எல்லாமே தெரியும், என் குழந்தைய எப்படி வளர்த்தணும்னு தெரியும், நான் இவ்வளோ படிச்சிருக்கிறேன், நான் இவ்வளோ சேலரி வாங்குகிறேன், இது கூடவா எனக்கு தெரியாது, இது கூட மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்கதா செய்யணுமானா, நீங்கள் சொல்லிக் கொடுத்த அறிவு உங்களுக்கே புரியவில்லை, உங்களுக்கே தெரியவில்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா தகவல் வேறு, அறிவு வேறு. நீங்கள் தகவலை சேகரிச்சுக்கிட்டு ஒரு எதையாவது ஒன்றை படிச்சுக்கிட்டு இப்படி தான் வளர்த்தணும், இப்படி தான் படிக்கணும்னு சொல்லி பண்ணுறாங்க. பெரும்பாலும் பாருங்கள், ஒரு 6 மாத குழந்தைக்கு எதையை ஊட்டணும் எதையை ஊட்டக்கூடாதுன்னு இருக்குது. அது தெரியாமல் இன்றைக்கி எதையோ படிச்சுக்கிட்டு எதையோ செஞ்சுக்கிட்டு அவங்கெல்லாம் இது சொன்னாங்க அதனால செஞ்சேன்றாங்க. அப்போ அந்த காலத்தில் 1 வயசு வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க. இன்றைக்கி 3 மாத குழந்தைக்கு அத்தனை ஃபுட்டையும் கொடுக்குறாங்க. அப்போ அறிவாக தகவலாக இது? இந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இது. இந்த மாதிரி எத்தனை ஆயிரம் தகவல்கள், எத்தனை ஆயிரம் செயல்முறைகள் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் பதிவேற்றிருப்பீர்கள். அது எதை எடுத்து எதையை பிரித்து பார்த்து எப்படி செயல்படும். அப்போ பிரச்சனை எங்கிருந்து ஒரு குழந்தைக்கு வருதுன்னா பெற்றோர்களிடத்தில் இருந்து மட்டும்தான் முதல் முதலில் அந்த குழந்தைக்கு பிரச்சனைகள் ஃபார்வேர்ட் ஆகும். இதனுடைய தொடர்ச்சி அந்த குழந்தை படிப்பில் கவனம் வராது, தன்னுடைய அன்றாட வேலைகளில் செய்ய ஆர்வம் வராது, தன்னுடைய இஷ்டத்துக்கு மட்டுமே வளர்ந்து வரும். அந்த மெச்சூர்டானதுக்கு அப்புறம் கூட அந்த குழந்தை தன்னுடைய இஷ்டத்துக்கு தானே முடிவெடுத்து செயல்பட நிலைக்கு பெற்றோர்கள் இன்றைய காலத்தில் தள்ளிவிடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ எதையை சொல்லணும் எதையை சொல்லக்கூடாதுன்னே பெற்றோர்களுக்கு தெரிவதில்லைங்கிறது தான் உண்மை. அப்போ இது போன்ற உளவியல் வழிகாட்டுதல் தான் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring ப்ரோக்ராம்களை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.